வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், கரூர் ஸ்டாம்பேடு கேஸ் இருக்குல்ல, இந்த கேஸை சிபிஐ விசாரணைக்கு சுப்ரீம் கோர்ட்டு மாத்திட்டாங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தான் அந்த கேஸை அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில் அந்த கேஸை விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கிட்ட இருந்த ஆவணங்களை சிபிஐ கிட்ட ஒப்படைங்க, அவங்க இனிமே இந்த கேஸை விசாரிப்பாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்களா. இதன் எதிரொலியாக இப்போ இந்த கேஸை விசாரிக்கக்கூடிய அதிகாரி குஜராத் கேடரை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி பிரவீன்குமார் அப்படிங்கிறவர் கரூர் வந்திருக்காரு இந்த கேஸை விசாரிப்பதற்காக அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. நார்மலா திமுகவுக்கு சிபிஐ, இடி இதன் மேலெல்லாம் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. என்னன்னா மத்திய அரசாங்கத்துடைய ஒரு கைப்பாவையாக சிபிஐ செயல்படுது, எதிர்கட்சிகளை அச்சுறுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் சிபிஐ வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் சொல்றாங்க. ஆனா இதே திமுக எதிர்கட்சியாக இருந்தப்ப, இப்ப ஆளும் கட்சி எதிர்கட்சியாக இருந்தப்ப தமிழகத்தில் நடந்த பல பிரச்சனைகளுக்கு சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்லிட்டு இதே திமுக பல முறை பேசியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தை எடுத்துக்கோங்க, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா இதே தமிழக வெற்றி கழகம் சிபிஐ விசாரணைக்கு ஒரு கேஸை மாத்துறது காலம் தாழ்த்தக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லிட்டு இதே ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. அதனால அரசியல் கட்சிகள் தங்களுடைய பாலிடிக்ஸுக்காக சிபிஐ மேல விமர்சனம் பண்றாங்க, சிபிஐயை டார்கெட் பண்றாங்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ். சுப்ரீம் கோர்ட்டு சிபிஐ விசாரணைக்கு மாத்தினதுக்கே திமுகவினர் குறை சொல்லிட்டு இருக்காங்க. இது பொலிட்டிக்கல் கணக்கு, மத்திய அரசாங்கத்துடைய கண்ட்ரோல்ல தானே சிபிஐ இருக்கு, தவெகவை பாஜக கூட்டணிக்குள்ள வர வைப்பதற்கான ஒரு யுக்தி இது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ தியரி பேசிட்டு இருக்காங்க திமுகவினர். அதுலயும் குஜராத் கேடரை சேர்ந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பிரவீன்குமார் தான் இந்த கேஸை விசாரிக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னே இன்னும் பலத்த சவுண்டு போடுறாங்க திமுகவினர். இப்போ பிரவீன்குமார் அவர்கள் கரூர் வந்திருக்காரு இந்த கேஸை விசாரிப்பதற்காக அப்படிங்கிற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. இந்த கரூர் ஸ்டாம்பேடு விவகாரத்தை சிபிஐ வந்து விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி அமித்ஷாவா சொன்னது உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம் தான் யார் இந்த கேஸை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தது. அப்போ சுப்ரீம் கோர்ட்டே இதில் தலையிட்டதுனால இதன் பின்னணியில டெஃபினட்டா அரசியல் இருக்காது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாவது டாபிக் மா சுப்பிரமணியன் அவர்கள் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் சட்டப்பேரவையில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு இறந்து போனவங்களுடைய உடலை பிரேத பரிசோதனை செய்வது, உடல் கூராய்வு செஞ்சாங்க பார்த்தீங்களா, அதற்கு 25 மருத்துவர்கள் வர வைக்கப்பட்டாங்க. 25 மருத்துவர்கள் உடல் கூராய்வு செஞ்சாங்க 5 டேபிள்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு மாசு அவர்கள் பேசியிருக்காரு. இப்ப அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, மாசு அவர்கள் 5 டேபிள்ஸ்ல உடல் கூராய்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா மினிஸ்டர் ரகுபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, 8 டேபிள்ஸ்ல உடல் கூராய்வு நடந்திருக்கு அப்படின்னு ரகுபதி சொல்றாரு. ஒருத்தர் 5ங்கிறாரு, ஒருத்தர் 8ங்கிறாரு. எத்தனை மேசைகள் இதற்கு பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறதுலயே ஏன் இவ்வளவு குழப்பம் திமுக அரசுக்கு அப்படின்னு அண்ணாமலை இப்ப கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், தமிழக அரசாங்கம், தமிழக முதல்வர் இன்னைக்கு சட்டப்பேரவையில ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஆணவ கொலைகளை தடுக்க ஒரு கமிட்டி, ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் ஒரு கமிட்டியை வந்து நியமிச்சிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இந்த கமிட்டி ஆணவ கொலைகளை தடுக்க ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த ரெக்கமெண்டேஷன்ஸை தமிழக அரசாங்கம் இம்ப்ளிமெண்ட் பண்ணும் ஆய்வு செய்து அப்படின்னு ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. இதற்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, 2001ல இருந்து 2023 இந்த 3 வருஷத்துல பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது 68 விழுக்காடு அதிகரிச்சிருச்சு அப்படின்னு ஒரு டேட்டா வந்து வெளிவந்திருக்கு. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள ஒரு கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் ஃபர்ஸ்ட் அறிவிச்சாங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த 6 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த கமிட்டி கூடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா லாஸ்ட் 4.5 வருஷத்துல எத்தனை வாட்டி தெரியுமா இந்த கமிட்டி கூடியிருக்கு? வெறும் 3 வாட்டி இந்த கமிட்டி கூடியிருக்கு. 6 மாசத்துக்கு ஒரு தடவை கூட வேண்டிய கமிட்டி 4.5 வருஷத்துல 3 வாட்டி தான் கூடியிருக்கு. இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ வரைக்கும் எந்த விளக்கமும் கொடுக்கல. அதுக்குள்ள இன்னொரு கமிட்டி வந்து போட்டிருக்காங்க. பிரச்சனையை சால்வ் பண்றதுல, பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் திமுக அரசாங்கம் யோசிக்கிற மாதிரி தெரியல. சும்மா கண் துடைப்புக்காக ஏதாவது கமிட்டி போடுறது இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த 4.5 வருஷமா ஏராளமான கமிட்டிகளை திமுக அரசாங்கம் போட்டிருக்கு. அதனால மக்களுக்கு என்ன பயன் கிடைச்சிருக்கு அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.